வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இந்த காரணங்களினால்தான் இளம் வயதில் மரணம் உண்டாக காரணமாம். மரணம் யாருக்கும் எப்போதும் வரும் என்று தெரியாது. நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை, எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லை. இருப்பினும் சிலருக்கு மரணம் விரைவில் வந்துவிடும். இன்னும் சிலர் அவர்களின் தவறான வாழ்க்கை முறையினால் மரணத்தை வரவழைத்துக் கொள்கிறார்கள். எது எப்படியோ இங்கே கீழே கூறப்படும் காரணங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளலாம். இங்கு சொல்லப்பட்டிருக்கும் அறிகுறிகள் இளமையில் மரணம் உண்டாவதற்கான காரணம் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அவற்றை பற்றி இனி காணலாம். உங்கள் தாத்தா பாட்டி இறந்தது எப்போது? பொதுவாக நமது ஆயுள் காலங்கள் எழுபத்தி ஐந்து சதவீதம் மரபணுக்களிலேயே தீர்மானிக்கப்படுகின்றன. உங்கள் தாத்தா பாட்டி எண்பது வயது வரை வாழ்ந்திருந்தால் உங்களுக்கும் அந்த ஆயுள் வரை இருக்கும். ஆனால் அந்த மரபணுக்களை மாற்றும் சக்தி உங்களிடம் உள்ளது. நீங்கள் வாழும் வாழ்க்கையிலும் உள்ளது. மனதை பிஸியாக வைத்திருக்கவில்லையா? கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் நீங்கள் எப்போதும் உடலையும் மனதையும் பிஸியாக வைத்திருந்தால் உங்களை மரணம் நெருங்காது என கூறுகின்றனர். உங்களது வேலைப்பழு உங்களை உத்வேகத்துடன் இயங்க வைப்பதால் மரணம் எளிதில் உங்களை அடையாது என்கின்றனர்.
T V dot com.
நாள் முழுவதும் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அலுவலக வேலை என்றாலும் சரி, வீட்டில் சும்மா அமர்ந்து டிவி பார்த்தாலும் சரி, இரண்டுமே நமது ஆயுளை குறைக்குமாம். தொடர்ந்து பத்து மணி நேரம் அமர்ந்தபடி இருந்தால் டிஎன்ஏவை பாதுகாக்கும் டெலோமர் என்ற உறை குறைய ஆரம்பிக்குமாம். டெலோமர் குறைய குறைய நமது ஆயுள் குறையும். மெதுவா நடக்கிறீங்களா? எப்போதும் உங்களால் வேகமாக நடக்க முடியவில்லையா? இதுவும் ஒரு அறிகுறி. இது உங்கள் உடல் தசைகளில் இயக்கம் இல்லாததை காட்டுகிறது. இதனால் இதயம், நுரையீரல் ஆகியவை ஆரோக்கியமாக இல்லை என்பதன் அறிகுறியாம். உங்களால் குறைந்த பாரத்தையும் தூக்க முடியவில்லையா? கடைகளில் வாங்கும் மளிகை சாமான்களையும் தூக்க முடியாமல் இருந்தால் அவை விரைவில் மரணம் வருவதற்கான அறிகுறிகள். பலமில்லாத கால் எலும்புகள், அதிக கொழுப்பு குறிப்பாக வயிற்று பகுதியில் இருக்கிறது என அர்த்தம். உங்களுடைய விருப்பமான நொறுக்கு தீனி எது? பாக்கெட்டுகளில் விற்கப்படும் பெரும்பாலான நொறுக்கு தீனிகள் உங்கள் மரபணுக்களை மாற்றும் சக்தி கொண்டது. எனவே இவற்றை எப்போதும் சாப்பிடுபவர்கள் நோயினால் பாதிக்கப்பட்டு விரைவில் மரணம் வரலாம் என்று கூறுகின்றனர் மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.